சென்னை மாநில கல்லூரியில் பயிலும் மாணவர்களுக்கு முன்னாள் மாணவர்கள் சார்பாக உதவித்தொகை வழங்கும் விழா மாநில கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது. சென்னை மாநில கல்லூரியின் முன்னாள் மாணவரும் ஓய்வு பெற்ற பேராசிரியருமான மூர்த்தி அவர்களின் நினைவு அறப்பணியின் வாயிலாக கல்வியில் சிறந்து விளங்கும் பதினைந்து மாணவர்களுக்கு தலா ஐந்து ஆயிரம் ரூபாயும், பக்கிரிசாமி தையல் நாயகி நினைவு அறப்பணியின் வாயிலாக நாற்பத்தைந்து மாணவர்களுக்கு பென்டிரைவ் உள்ளிட்ட கல்வி சாதனங்கள் வழங்கப்பட்டது. மாநில கல்லூரியின் முதல்வர் முனைவர் தேவநாதன் தலைமையில் நடைபெற்ற இந்த கல்வி உதவித்தொகை மற்றும் கல்வி சாதனங்கள் வழங்கும் விழாவில் ஒன்றிய அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் ஓய்வு பெற்ற ஐ ஏ எஸ் அதிகாரி ரகுபதி அவர்கள் கலந்து கொண்டு மாணவர்களுக்கு உதவித்தொகை மற்றும் கல்வி உதவி சாதனங்களை வழங்கி சிறப்புரையாற்றினார். மேலும் இந்த நிகழ்வின் போது கல்லூரியின் தமிழ்துறை இணை பேராசிரியர் முனைவர் பசுபதி, இணை பேராசிரியர் முனைவர் மோகன், தமிழ்துறை தலைவர் முனைவர் தாமரைக்கண்ணன் ஆகியோர் கலந்து கொண்டு நிகழ்வின் நோக்கம் குறித்து உரையாற்றினர். முன்னதாக ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தெட்டு முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து மூன்றாம் ஆண்டுகளில் கல்லூரியில் பயின்ற முன்னாள் மாணவர்களான தொழில் அதிபர் செழியன், முன்னாள் ஓய்வு பெற்ற ஐ ஏ எஸ் அதிகாரி ரகுபதி, ஓய்வு பெற்ற புள்ளியியல் துறை இயக்குனர் குமரகுரு, ஓய்வு பெற்ற வருமான வரித்துறை ஆணையர் ராமசாமி ஆகியோர் தொடர்ந்து கல்லூரி மாணவர்களுக்கு உதவி புரிவதற்கு கல்லூரியின் சார்பாக நன்றி தெரிவிக்கப்பட்டது. மேலும் இந்நிகழ்ச்சியில் கல்லூரியின் பேராசிரியர்கள், மாணவ மாணவியர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.